ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதத்துல பெரும்பாலான மாதக்குள்கள் அனைத்துமே ஒரு ராசியில இருந்த மற்றொரு ராசிக்கு செல்லவிருக்கிறதுங்க. இதன் அடிப்படையில கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். சில ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள்ல மகிழ்ச்சியாக திருப்திகரமான காலமா அமையும். சில ராசிக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்டவை உண்டாகும். அதே போல சில ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் அனைத்து விஷயங்களையுமே கவனமாக இருக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்தலாம். ஓரிரு கிரகங்களின் அமைப்பு தவிர சில கிரகங்கள் குடும்பத்துல அவ்வப்போது நெருக்கடியான நிலையை, வேலையில அழுத்தம், தேவையில்லாத மனக்குழப்பம் உள்ளிட்ட சூழலை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம சனி பகவானினுடைய வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சமயத்துல சனியின் வக்ர பார்வை செவ்வாய் மீது இருக்கு. இந்த இரண்டுமே சிக்கல்களையும் உண்டாக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்துல சந்திர கிரகணமும் சூரிய கிரகணமும் நிகழக்கூடிய பட்சத்துல இந்த காலம் உங்களுக்கு சரியான காலமாக இருக்க பெற போகிறதா. என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள் ஏற்பட போகிறது, எந்த விஷயங்கள்ல கவனமா எச்சரிக்கையா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதும் வக்ர சனி ராசியை பார்க்கறதும் திட்டமிட்ட எந்த காரியங்களையும் செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கலாம். உடல் ரீதியான பாதிப்புகள், நோய் தொற்று ஆபத்து உள்ளிட்டவை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனமாயிருங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசரமாக எந்தவித முடிவையும் எடுக்காமல் தற்போது இருக்கக்கூடிய வேலையை சிறந்தது என்ற எண்ணத்துல நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது முக்கியம். பணவரவு, பொருளாதாரம் உள்ளிட்டவற்றில் பெரிய சிக்கல் இருக்காது என்றாலும் கூட திடீர் மருத்துவ செலவு, பராமரிப்பு, அப்படி இல்லைன்னா பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் ஏற்படும் சாத்தியம் இருக்கிறது. கடன் வாங்காம பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிரமத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். மாதத்தினுடைய முதல் பாதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். பிற்பாதியில நிலைமைகள் ஓரளவுக்கு நன்றாக மாற ஆரம்பிச்சிடும். சூரியனும் புதனும் பன்னிரெண்டாவது வீட்டில் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறாங்க. உங்களுடைய ராசியில செவ்வாயும், ஏழாவது வீட்டில் சனி பகவானும், ஆறாவது வீட்டில் ராகுவும், மாதம் முழுவதும் பத்தாவது வீட்டில் குருவும், மாத தொடக்கத்துல பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதன் காரணமா உடல்நல பிரச்சனைகள் குறித்து நீங்க கவனமாக இருக்கணும். மாத தொடக்கத்துல உடல்நல பிரச்சனைகள் தங்களை தொந்தரவு செய்யலாம். நிதி விஷயங்கள்லையும் செலவுகள் அதிகரிக்கும். ஆனா பிற்பகுதியில ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சாதாரணமாக தாங்க இருக்கும். பணியிடத்தை பற்றி பேசணும் அப்படின்னா வேலையில உங்களுடைய அனுபவத்தின் பலனை நீங்க நிச்சயம் பெறுவீங்க.
ஆனா அதிக கர்வத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அதீத நம்பிக்கையுடனும் இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடாது. தங்களுடைய வேலையில முழு கவனம் செலுத்த பாருங்க. பணிபுரியறவங்க மேலதிகாரிகளின் ஆதரவை பெறலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு கடினமான காலங்களாகவே இருக்கும். செவ்வாய் மற்றும் சனி பகவானினுடைய தாக்கத்தால வியாபாரத்துல ஏற்ற இறக்கங்கள், அப்படி இல்லைன்னா சண்டைகள் கூட ஏற்படலாம். தொழில் கூட்டாண்மையிலையும் கவனமாய் இருக்கணும். காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முதல் பாதி சாதகமாகவே இருக்கும். உறவுல காதல் தருணங்கள் இருக்க பெறலாம். ஆனாலும் பிற்பகுதியில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டம் திருமண உறவுகளுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. இந்த காலம் மாதத்தினுடைய முதல் பாதி மிகவும் பலவீனமாகவே இருக்கு. அதன் பிறகு, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிலைமை படிப்படியாக மேம்படும். தொழில் ரீதியாக இந்த காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். ஏழாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சனியினுடைய செல்வாக்கு இருக்கிறதுனால இந்த நேரத்துல வந்து நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒருவருடன் சண்டையிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வணிக கூட்டாளருடனான உங்களுடைய உறவு மோசமடையலாம். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. நீங்க வணிக கூட்டாண்மையில அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. தங்களுடைய முயற்சியில எந்த க கல்லையும் விட்டு விடாதீங்க. நீங்க வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஓரளவுக்கு மட்டுமே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வெளியூர் சென்று படிக்கக்கூடிய கனவு இந்த காலத்துல மாணவர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல வெற்றியை கிடைக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கலாம். தங்களுடைய சகோதர சகோதரிகளும் தங்களுக்கு நிதி உதவி செய்வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடன் இணைந்திருப்பாங்க. தங்களுடன் அவர்களினுடைய உறவுகள் சாதகமாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி, தொற்று நோய்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா ஆரோக்கிய விஷயத்திலையும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். காதல் வாழ்க்கைக்கு இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது ஏதுவான காலமாக இருக்காது. இருந்தாலும் பிரிவினையை தடுப்பதற்கு கொஞ்சம் புரிதல் அப்படிங்கிறது அதிகம் தேவைப்படுங்க. அதே போல் தொழிலில் வந்து தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. புதிய பணிகளை தொடங்குறதுல சிக்கல்களும் ஏற்படலாம். சட்ட விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கவனக்குறைவும் ஏற்படலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு சாதாரண காலமாகவே இருக்குங்க. யாராவது தங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இந்த காலம் சற்று கலவையான காலகட்டமாகவே இருக்க பெறும். பண விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலாகவும் மாறலாம். கணவன் மனைவி ஏதோ ஒரு விஷயத்துல கவலைப்படுவீங்க. தங்களுடைய குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏதேனும் முக்கியமான வேலைகள் நிற்கும் போது பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள், அதாவது வந்து வழக்குகளை வந்து தள்ளி போடுறது, சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமையில பிணக்குகள் எதுவும் பெரிய அளவுல வராது. புதிய வீடு கட்டக்கூடிய திட்டம் பலருக்கும் நிறைவேறலாம். தடைப்பட்ட ஆலய திருப்பணிகள் தடையின்றி முடியும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி விற்பனை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல டென்ஷன், கோபம் உண்டாகலாம். உடன் இருப்பவர்களிடம் கருத்து வேற்றுமை வராம இருக்க மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. எதுலையுமே திருப்தி இல்லாதது போல தோன்றுங்க. தொழிலதிபர்கள் புதிய தொழிற்சாலை நிறுவும் கூடிய திட்டம் நிறைவேற ஆரம்பிக்கும். தங்களை எதிர்த்து தொழில் செய்தவர்கள் தங்களை கண்டு மிரண்டு ஓடுவாங்க. அந்த அளவுக்கு தங்களுடைய வளர்ச்சிகள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டுல தொழில் துவங்க இருந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருங்க. கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். வீண் செலவுகள் உண்டாகாம பார்த்து கொள்ளுங்க. மற்றவர்களால மன கஷ்டம் ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்துல பிரிந்து சென்ற தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. முதியோர்களால வைத்திய செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். அதே மாதிரி பிள்ளைகளின் உயர்கல்வி எண்ணம் ஈடேற ஆரம்பிச்சிடும். அடுத்தவர்களுடைய கடனுக்கு பொறுப்பேற்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக தாங்க இருக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகிறது நன்மையை தரும். மாணவர்கள் உற்சாகமாகவே படிக்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது நல்லதுங்க. எல்லா காரியங்கள்லையும் அனுகூலம் உண்டாகும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்கள் சாதகமாக இருக்கலாம், சில விஷயங்கள் சாதகமற்றதாகவும் இருக்கலாம். அதனால எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தங்களிடத்துல இருப்பது அவசியங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு விறுவிறுப்படையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய மந்த நிலையும் சற்று மாற ஆரம்பிக்கலாம். இருப்பினும் வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க, அதுதான் தங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விலகும். ஒரே அடியாக விலகிடும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்தவர்களினுடைய நலனுக்காக நீங்க செலவு செய்ய வேண்டி இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மேலிடத்திற்கும் தங்களுக்கும் திடீர் இடைவெளி ஏற்படலாம். அதே மாதிரி எதிர்பாராத செலவினங்களும் உண்டாகலாம். காரிய தாமதம் ஏற்படுங்க. உத்தியோகஸ்தர்கள் பணிச்சுமையில அவதிப்படுவது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். கேட்டபடி மாறுதல் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சிலர் பார்த்தீங்கன்னா விருப்ப ஓய்வில் செல்வாங்க. திட்டமிட்டபடி எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிறதுனால திட்டமிடலும் பொறுமை நிதானமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் பரிவர்த்தனைகளும் இன்று நல்லபடியாக முடியவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்கப்பெறலாம். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் முருகப்பெருமான் மற்றும் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா அனைத்து நலன்களும் பெறுவீங்க.